ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, பாதாம் பருப்பு, அப்புறம் கசகசா இதை வச்சு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்க போகிறோங்க. பால் கூட இந்த 3 பொருளையும் கலந்து தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு நீங்கள் குடித்து பாருங்கள். உங்கள் உடம்புல பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. அதாவது 100 வயதானாலும் உங்களுக்கு மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, அப்புறம் ஞாபக சக்தி குறைபாடு, நீரிழிவு நோய், புற்றுநோய் மற்றும் இதய நோய்களும் வரவிடாமல் உங்கள் உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த 3 பொருள் மட்டுமே போதுங்க. இப்போ இருக்கக்கூடிய உணவு பழக்க முறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒருத்தருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வீட்டில் ஒருத்தருக்கு இருக்க தான் செய்யுது. இதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் பாலில் இந்த 3 பொருளை கலந்து குடித்தாலே போதுங்க. உடலில் உள்ள வலிகள் எல்லாமே வந்து சரியாயிரும். இதை குடிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லவங்கப்பட்டை, இது மசாலா மூலிகை பொருளுங்க. இதில் உள்ள ஆரோமேட்டிக் பொருட்கள் தான் நம்ம சமைக்கிற உணவுகளில் சுவையையும் மணத்தையும் கொடுக்குது. இந்த லவங்கப்பட்டையை அசைவ உணவுகள் சமைக்கும்போது தவறாமல் வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். இதில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்குதுங்க. மற்ற மசாலா பொருட்களை காட்டிலும் இதில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. அதுபோல் potassium, manganese, calcium, magnesium, zinc சத்து இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரும்பு சத்துக்களும் இந்த லவங்கப்பட்டையில் நிறையவே இருக்குது. ஒரு டம்ளர் பாலில் நல்லா சுட வச்சு இந்த லவங்கப்பட்டையவும் வந்து சின்ன சின்னதாக ஒடிச்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் வந்து குடிக்கலாங்க. லவங்கப்பட்டைக்கு பதிலாக வந்து லவங்கப்பட்டை பொடியாகவும் இருக்குது, அதை கூட வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடம்புல உள்ள ஒவ்வொரு எலும்புகளும் மூட்டுகளும் நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. இப்போ இருக்கக்கூடிய உணவு முறைகளில் எலும்புகளும் மூட்டுகளும் தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் ஆகி மூட்டு வலி வந்து வருது. இந்த ரெமடியை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்துக்கிட்டால் போதுங்க, மிக சிறப்பான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த லவங்கப்பட்டையில் நம்ம உடம்புக்கு தேவையான அவசியமான சத்தான இரும்பு சத்து வந்து இருக்குதுங்க. இது உடலுக்கு தேவையான ரத்தத்தை உற்பத்தி செஞ்சு ரத்த சோகையை வந்து போக்கிரும். பாலிஃபினாயில் வந்து இதில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க வைக்கும். சுவாச நோய்களையும் வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குதுங்க. சளி, இருமல், ஜலதோஷத்துக்கும் சிறந்த மருந்தும் கூட வந்து இந்த லவங்கப்பட்டையை சொல்லலாம். மூளை செயல்திறன்களையும் நினைவாற்றலையும் அதிகரிக்க வைக்கக்கூடியது இது வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. சர்க்கரையோட அந்த அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த லவங்கப்பட்டையில் சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்குங்க. உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது இந்த லவங்கப்பட்டைங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் எடுத்துக்கோங்க.
பாதாம் வந்து நிறைய சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஒரு 3 பாதாம் இருந்தால் கூட போதுங்க. இதில் உள்ள முழுமையான சத்துக்களும் கிடைக்கிறதுக்கு இந்த பாதாமை ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் நைட்டு ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் தோலை எடுத்துட்டு பாதாமை வந்து லேசாக இடித்து வந்து பால், ஒரு டம்ளர் பால் கொதிக்கலையா பசும்பாலில் இடித்து அதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இதையுமே வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் குடிக்கணும். அப்போ தான் வந்து முழுமையான பலன் கிடைக்கும். பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பாதாமை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா உடம்புல ஓடுற அந்த ரத்தம் வந்து சீரான முறையில் இருக்குங்க. அதே மாதிரி ரத்தத்தில் சரியான அளவில் எல்லா சத்துக்களுமே இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் அந்த வெள்ளை அணுக்கள் மற்றும் சிவப்பணுக்களில் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் அதுவும் நம்ம உடம்புக்கு பிரச்சனை ஏற்படுத்திடும். வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வச்சு உடம்பை வந்து எப்போதும் புத்துணர்ச்சியோடு செயல்பட வைக்கிறதுக்கு இந்த பாதாமை வந்து பாதாம் கொதிக்க வச்ச பாலை வந்து நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே வந்து அவசியமானது. அதே மாதிரி மூளையை வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இது உதவுதுங்க. நரம்புகளுடைய இயக்கத்திற்கும் பாதாம் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை உடலில் சேரவே விடாதுங்க. பாதாம் கலந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது வந்து ரொம்பவே வந்து குறைவுங்க. இதில் அதிக அளவில் புரதச்சத்து, கால்சியம் மற்றும் மினரல்ஸ், விட்டமின்ஸு இதிலெல்லாம் இருக்கிறதுனால உடலில் எலும்புகளையும் நரம்புகளையும் தசைகளையும் வலுவாக்குங்க. அதனால் மூட்டு, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, கைகால் குடைச்சல், இந்த மாதிரி நிறைய வலிகளை வந்து நீக்கிரும். உடலுக்கு அதிக அளவு ஆற்றல் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக கூட்டி கொடுக்கக்கூடியது இந்த பாதாம்ங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தும் போது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கசகசா. கசகசா பார்த்தீங்க அப்படின்னா அளவற்ற பயன்களை அள்ளி கொடுக்கக்கூடியதுங்க. ஆனாலும் கூட அளவுக்கு மீறி இதை பயன்படுத்தவே கூடாது. இதை 1/4 ஸ்பூன் அளவு மட்டுமே பயன்படுத்தினா போதுமானது. ஒரு டம்ளர் பசும்பால் நல்லா கொதிக்க வச்ச பாலில் இந்த கசகசா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதையுமே வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இந்த கசகசாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நியூட்ரிஷன்கள் இருக்குது. Vitamin C, iron, vitamin B6, magnesium, calcium, dietary fibre, அப்புறம் வந்து நேச்சுரல் சுகர், சோடியம், பொட்டாசியம், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இந்த கசகசாவில் நிறையவே இருக்குதுங்க. இந்த கசகசா கலந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல நம்மளாலேயே நம்ப முடியாத அளவுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஒரு ஒரு வேலை சரியாக செய்து முடிக்க நம்மளுக்கு எனர்ஜி வந்து தேவைப்படும். போதுமான அளவு கார்போஹைட்ரேட் இருந்தாலும் போதும், அதை ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜியை வந்து உற்பத்தி பண்ணும். இந்த கார்போஹைட்ரேட் பார்த்திங்கன்னா இந்த கசகசாவில் நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது இந்த கசகசாவில். நம்ம எலும்புகளோட வலிமைக்கு போதுமான அளவு சத்துக்கள் வந்து இந்த கசகசாவில் நிறையவே இருக்குது. மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி இது எல்லாமே போகிறதுக்கு இந்த கசகசாவை பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் தன்மையும் வந்து இந்த கசகசாவுக்கு உண்டு. கேன்சர் செல்களை கூட வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குதுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கசகசாவை பாலில் கலந்து நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது தூக்கமின்மை பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாகும், நல்ல தூக்கத்தை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் தூக்கமின்மை பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இந்த கசகசாவை வந்து நீங்கள் பாலில் கலந்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிம்மதியான தூக்கம் இருக்குங்க. ஏதாவது இந்த 3 பொருள் சொன்னோம் இல்லையா, இதில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் பாலில் கலந்து குடிக்கணும். லவங்கப்பட்டையை வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம். 1 இன்ச் அளவு எடுத்துக்கோங்க. பாதாம் அப்படின்னா ஒரு 3 பாதாம் கூட போதும். கசகசா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு. இதில் ஏதாவது ஒன்றுங்க, மூணையுமே வந்து போடக்கூடாது. இதில் ஏதாவது ஒன்று ஒரு டம்ளர் பாலில் நீங்கள் வந்து கலந்து குடிக்கணும். கொதிக்க வச்சு அதை நீங்கள் வடிகட்டி குடிக்கலாம். இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அதோட முழு பயனும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மட்டுமே கொடுக்கக்கூடியதுங்க. உடலில் வரக்கூடிய எல்லா வலிகளையும் போக்கக்கூடியது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி, கைகால் குடைச்சல், உடல் வலி, உடல் சோர்வு, இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக மறதி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதான் இந்த ரெமடிங்க. இதை வந்து ஒரு டம்ளர் பால் நல்லா பசும்பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு அதில் இந்த 3ல் ஏதாவது ஒன்றை கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.